இன்னிக்கென்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. வழக்கம் போல் சுட சுட சோறு தான். ஆனால் இன்றைக்கி பையன் வந்திருக்காரு இல்லைங்களா, அதனால் வெஜ்ஜு சாப்பாடு தான். கொஞ்சம் காய்கறியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கேன். மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் சொல்லுவோம் இல்லையா, வெறும் சாம்பார் வெங்காயம் போட்டு செய்வோம்ல, கொஞ்சம் தண்ணியாக. எனக்கு இதுக்கு மேலே தண்ணியாக வைக்க வராதுங்க, இவ்வளோதான். தண்ணியாக இருக்கே தண்ணியாக இருக்கேன்னு மறுபடியும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுருவேன் நான். பீக்கங்காயும் நிலக்கடலையும் போட்டு ஒரு பொரியல், வாழைப்பூ கூட்டு, வாழைத்தண்டு தயிர்பச்சடி, கொத்தவரங்காய் பருப்பு உசிலி, வாழைத்தண்டு பாசி சாரி வாழைப்பூவும் பாசிப்பருப்பும் போட்டு கூட்டு, கொத்தவரங்காய் வந்து உசிலி, அதுக்கப்புறம் வெண்டைக்காய் குர்குரே சொல்லுவோம் இல்லையா அது, இது பருப்பு ரசமும் இன்னைக்கு இருக்குது, தயிர் இருக்குது, அவ்வளோதான். பசங்கள்லாம் வெளியில் படிக்கிறாங்க, வீட்டுக்கு வராங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் காய்கறி வந்து நிறைய செஞ்சு கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா அவங்களே சமைச்சு சாப்பிட்டா கூட ஒன்று ரெண்டு காய் தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அங்கே பிஜியில் சாப்பிட்றாங்க அப்படின்னா சுத்தமாக காய்கறி எல்லாம் சரியாகவே இருக்காதுல்ல. அதனால அவங்க வர அன்னைக்கு நீ சாப்பாடே சாப்பிட வேண்டாம், காய்கறி மட்டும் சாப்பிட்டா போதும்னு சொல்லிட்டு நான் காய்கறி மட்டும் நிறைய சமைச்சு சமைச்சு கொடுத்துருவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி சமைச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.